சைதை துரைசாமி அவர்களினுடைய காடு. எங்க ஐயா அறுபத்தி எட்டு ஏக்கர்ல காடு வச்சிருக்காங்க. என் தம்பி வெற்றி, சரி வெற்றி துரைசாமி அவன் அவன் அன்பன்பா வளர்த்த காடுகள்ல அந்த மரங்களின் மாநாடு நடக்கிறது ஆகஸ்ட் முப்பதாம் தேதி.
ஆனா மரபு கூட நீங்க பேசுறது வந்து நிறைய பேர் விமர்சனமா வைக்கிறாங்க. அது எப்படின்னு
ஆமாமா, தெரியாதவங்க பேசும்போது இப்ப எங்க அண்ணன் ராமராஜன் வந்து பாட்டு பாடி பால் கறந்ததை எப்படி நம்ம பேசணுமோ, அறியாமை தான் அது. அறிவியலுங்கிறது அறியாமை தான். அறியாம ஒண்ணு பேசுறாங்க. இப்போ ஒரு மாடை கட்டி வச்சுட்டு அதிர்கிற பட்டாசு வெடியை போட்டா என்ன செய்யணும்? அப்ப பெரிய வெடியை போட்டா அதிர்ந்து ஓடுற மாடு மெல்லிய இசையை ரசிக்குமா? ரசிக்காது? ரசிக்கும். இது அறிவியல். ஒரு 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 எல்லா அறிஞரும் மரம் செடி கொடிகளோடு பேசுங்க, அது அந்த ஆண்டு பூக்கிறதும் காய்க்கும், காய்க்கிறது அதிகரிக்கும்.
முன்னாடி டவுன் பண்ணா என்ன
ஒரு தோப்புல நிறைய மரங்கள் இருக்கும்போது ஒரு மரத்தை நீங்க வெட்டி பக்கத்துல இருக்கிற மரங்கள் அடுத்த ஆண்டு பூக்கிறதும் காய்க்கிறதும் குறைஞ்சிரும். உங்களுக்கு புரியுதா?
கீழே
அதனால ஒரு தொட்டாச்சினிங்கிற செடி அதை தொட்டா ஏன் சுருங்குது? அப்ப அது உணர்வு தெரியுதுல்ல உங்களுக்கு. அப்ப அதனால நீங்க வந்து அது மரங்களுக்கு வந்து ஒண்ணும் தெரியாதுன்னு நீங்க நினைக்க கூடாது.
முன்னாடி கேமரா டவுன் பண்ணா
அது மரம் நம்ம பேசுறதெல்லாம் கேட்கும், அது உணரும்.
அறிவு சார்ந்த நீங்க எடுக்கக்கூடிய எல்லா முன்னேற்பாடுகளும் தடையும் எதிர்ப்பும் வருகிறது. அது எப்படி?
ஒரு என்ன செய்யறதுன்னா, ஒரு வீழ்த்தப்பட்ட தோல்வியுற்ற ஒரு சமூகத்துல வந்து ஒருத்தன் உண்மையை நேர்மையுமா நல்ல கருத்துக்களை எடுத்து வைக்கும் போது அதுக்கு எதிராக ஓராயிரம் கருத்துக்களை வைப்பாங்கன்னா உங்களுக்கு ரசிகர்களுக்கு. அது மாதிரி இதை வந்து நம்ம வந்து இதெல்லாம் ஒரு மாற்று கோட்பாட்டை முன்வைக்கும் போது, இப்ப நான் சொல்றது அறிவியல் உயிரியல் உண்மையை பேசுறேன், இதுல கற்பனை எல்லாம் பேச முடியாது. நான் மரங்கள் மரங்கள் பேசிட்டு வந்து சிரிச்சிங்க. ஜப்பான் வந்து ஆதாரப்பூர்வமா வெளியிடும் போது அமைதியாக்கிறீங்க.
ஃப்ரண்ட்ல இருக்கிற கேமரா இறக்குனா தான் இங்க விஷுவல் வரும்.
நாம் காடுகளில் மா தீப்பற்றி எரியாம பற்றிய தீ தொடராம இருக்கணும்னா அங்க ஆடு மாடுகள் போய் மேயணும்ல, அதை நீங்க சிரிச்சீங்க. அங்க கூகுள்ல வந்து அவனுடைய அலுவலகத்தை சுத்தி நூறு மாடுகளை விட்டு தினம் மேய விடுறாங்கன்னு சிரிச்சீங்க. அப்புறம் ஆதாரத்தோட எடுத்து போட்டோம்னா
முன்னாடி டவுன் பண்ண அவ்வளவு ஐடியா டவுன் பண்ணலாம் கொஞ்சம்.
ஒண்ணு அறியாமையில இருக்கிறவனுக்கு நீங்க கற்பிக்கலாம், பொறாமையில இருக்கிறவனுக்கு என்ன போதிக்க முடியும்?
ஆனா தொடர்ச்சியா வந்து நீங்க குட்டி கதை தான் சொல்லுவீங்க. அந்த குட்டி கதையை வந்து vijay சொல்லியிருக்காரு. உங்களோட உங்களோட vijay குட்டி கதையை வந்து நீங்க சொன்ன கதையை வந்து vijay வந்து சொல்லியிருக்காரு.
அரசியல் அனுபவத்துல சொல்லுங்க.
அது உங்களோட தொண்டர்களும் சரி, உங்களோட எல்லாருமே சரி, நண்பர்களும் சரி, அவங்க வந்து எங்க seeman அண்ணா சொன்னதுன்னு சொல்றாங்க. ஆனா அவங்க சைடுன்னு பார்த்தா இதெல்லாம் ஒரு கதை, இது எப்படியோ புனைப்பு கதைன்னு சொல்றாங்க. அது எப்படி பாக்குறீங்க?
அதான் என்னால முதல்ல இந்த நிலத்துல எடுத்து சொன்னது யாரு? நான் அதை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தலில் வாக்கு சேகரிக்கும் போது ஒரு நேர்மையாளனை உண்மையாளனை தேர்வு செய்யுங்கன்னு நான் இந்த கதையை இந்த கதையை சொல்றேன். அதை தம்பி வந்து இன்னைக்கு அதை நான் வந்து இந்த நாட்டின் இளவரசனை தேர்வு செய்வதா சொன்னேன். அடுத்த மன்னனை அவரு தளபதின்னு மாத்திட்டு அதை சொல்றாரு. இதுல ஒண்ணும் இதுல வருத்தம் இல்லை. அது இப்போ ஒன்றிலிருந்து ஒன்று கட்டுறதை நான் எங்கேயோ கட்டுறது நான் சொல்றேன், அவர் இதை கட்டுறது அண்ணன் கட்டுறது தம்பி இன்னொரு இடத்துல சொல்றாரு. அது தவறு ஒண்ணு.
ஆனா அரசியல் அனுபவத்துல சொல்லுங்க, மாநாட்டுக்கு கூடுற கூட்டம் எல்லாம் ஓட்டா வருமா? ஏன்னா சிரஞ்சீவி என்பது மாநாடு கூட்டினாரு, பெரிய இதோட லட்சக்கணக்கான கட்சியை கலந்துட்டாருங்க.
பத்து லட்சம் பேர் வந்தாங்க.
தவெக மாநாட்டு கூட்டத்தை பத்தி என்ன நினைக்கிறீங்க? அப்புறம் அவர் தெளிவா சொல்லிட்டாரு, எனக்கும் திமுக தான் போட்டி, மத்த யாருக்கு இல்லைன்னு. உங்களை வந்து போட்டியில் சேர்க்க மாட்டேங்கிறாரு. உங்களோட கருத்து என்ன?
இல்ல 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 அது வந்து இப்போ போட்டி போட்டின்னு நம்ம எல்லாரும் சொல்லலாம். இப்ப நானும் திமுகவும் போட்டின்னு சொல்றேன், அதிமுக எங்களுக்கும் திமுகவுக்கும் தான் போட்டி. தம்பியும் அதே கருத்தை சொல்றாரு. ஒரு எளிய ஒரு கேள்விதான். ஒரு சித்தாந்தத்தை ஏற்கனவே முன்வைக்கப்பட்டு அது மக்களால் ஏற்கப்பட்டு சித்தாந்தமா ஏற்கப்பட்டுச்சா எப்படி ஏற்கப்பட்டுச்சுங்கிறது வேற. அறுபது ஆண்டுகளுக்கு மேல அதிகாரத்தில் இருக்கிற ஒரு சித்தாந்த கோட்பாடு திராவிடம் திமுக அப்படின்னு. அந்த சித்தாந்தத்தை அதை தாண்டி இன்னும் ஒரு சித்தாந்தம், அந்த கொள்கை கோட்பாடுகளை தாண்டி ஆக சிறந்த கொள்கை கோட்பாடுகளை வச்சுத்தான் அதை வீழ்த்த முடியுமே ஒழிய ஒரு சித்தாந்தத்தை ஒரு சினிமா வந்து வீழ்த்தி விட்டார். உங்களுக்கு நான் சொல்றது புரியுதுன்னு நினைக்கிறேன். அவர்கள் திராவிடம் என்ற கோட்பாட்டை வைக்கிறாங்க, நாங்கள் அதல்ல தமிழ் தேசியம் என்ற ஒரு மாற்று கோட்பாட்டை வைக்கிறோம். இப்போ உங்களுக்கு எங்களுக்கு என்ன வேறுபாடுன்னு சொல்லுங்க. நீங்க வீழ்வது நாமாக இருந்தாலும் வாழ்வது தமிழாக இருக்கட்டும்னு சொன்னீங்க. ஆனால் இன்றைக்கு வீழ்வது தமிழாக இருக்கட்டும் இருந்தாலும் வாழ்வது நாமாக இருக்கட்டும்னு மாத்திட்டீங்க. எங்கும் தமிழ் எதிலும் தமிழ். நீங்க இப்ப எங்கேயும் இல்ல தமிழ்ங்கிற நிலைமைக்கு வந்துருச்சு. அதனால நாங்க அதை மாத்த நினைக்கிறோம். நம்ம ஒரு கோட்பாட்டை ஒண்ணு ஒண்ணுலையும் மாத்துறோம். கல்வி மானுட உரிமை, அதை கொடுக்க வேண்டியது அரசின் கடமை. நீங்க கொடுக்காமல் இருப்பது மாபெரும் கொடுமைன்னு நாங்க கல்வியை எல்லாருக்கும் சரியா சமமா கொடுக்கணும் அப்படின்னு ஒரு வரோம். அது தரமா கொடுக்கணும்னு நினைக்கிறோம். அதே மாதிரி மருத்துவம் ஒரு மகத்தான சேவை, அது என் மக்களுக்கு தேவைன்னு நினைக்கிறோம். அதை ஆக சிறந்த மருத்துவத்தை ஒரு எட்டு கோடி மக்களால் நிறுவப்பட்ட ஒரு அதிகாரத்தால் தர முடியாத கல்வி மருத்துவத்தை ஒரு தனியார் முதலாளி கொடுத்து விடுவான் என்பதை நான் ஏற்கல. நான் அவனை விட பல மடங்கு தரமா என் மக்களுக்கு கல்வி மருத்துவத்தை குடிநீர் விநியோகத்தை நான் கொடுக்க முடியும்னு நான் நினைக்கிறேங்கிற கோட்பாட்டை நான் வைக்கிறேன். நான் அதை செய்வேங்க. அப்படி சொல்லிதான் நீங்க பண்ண முடியும். என் தம்பியே பேசும்போது நான் முன்வைக்கிற கருத்துக்கு நீங்க வாக்கு செலுத்துங்கன்னு சொல்லல, என் முகத்துக்கு வாக்கு செலுத்துங்கிறப்ப.
மக்கள் செலுத்துவாங்களா?
இந்த முகம் இன்னைக்கு இருக்கிற மாதிரி நான் அஞ்சு வருஷம் கழிச்சு இருக்காது.
இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில vijay தான் சொன்னார் சார்.
புரியுதா?
உங்களுக்கு
இல்ல இல்ல அந்த முகத்துக்கு வாக்கு செலுத்துவாங்களா தமிழக மக்கள் என்ன நினைக்கிறீங்க?
அது பொறுத்துன்னு தான் பார்க்கணும்.
ஆனா மதுரை மாநாட்டுல அங்க வந்து அம்பேத்கர், வேலுநாச்சியார், தந்தை பெரியார் எல்லாருக்கும் இருந்தது. ஆனா மதுரைக்கு மிக முக்கியமான பசும்பொன் தேவருடைய எந்த கட்டவுட்டும் கிடையாது. Vijay நிற்கும் வார்த்தை கூட எந்த இடத்துலையும் பயன்படுத்தல. இதை எப்படி பாக்குறீங்க? மிக முக்கியமான மதுரையில பசும்பொன் தேவரையா தான்.
இல்ல தம்பியை பொறுத்த வரைக்கும் நீங்க நான் என்ன பாக்குறேன்னா, ஒரு அரை மணி நேரம் உரை, ஒரு மாநாட்டுல ஒரு ஒரு இனத்தை வழிநடத்தி அதிகாரத்தை வரணும்னு நினைக்கிற ஒரு ஒரு தலைவன் வந்து ஒரு மாநாட்டுக்குன்னு ஒரு உரை தயாரிக்கிறார். அதுல வந்து கடந்த முறை நீங்க கொள்கை வழிகாட்டியா சொன்ன யாரையும் இந்த வாட்டி பேசல. அது விட்டுட்டு திடீர்னு பேரறிஞர் அண்ணாவையும் பெருந்தகை எம்ஜிஆர் அவர்களையும் எடுத்து வந்தீங்க. ஒருத்தர் ஒரு கட்சியை தொடங்கினவர், இன்னொருத்தர் இன்னொரு கட்சியை தொடங்கினவர். எந்த கட்சியை ஒழிக்கணும்னு என் தம்பி சொல்றாரோ அந்த கட்சியை தொடங்கின பெருமானே அவர் தான், அண்ணா அவர்கள் தான். அப்ப அவர் வழியில போய் அவர் கட்சியை ஒழிக்கிறதுங்கிறது அது அடிப்படையை வேடிக்கை. ரெண்டாவது மதுரை அப்படின்னாவே என் தம்பி தராம பாருங்க, ஒண்ணு மீனாட்சி அம்மன் கோயில், வைகை, அப்புறம் நாங்க இப்ப ஜிகர் தண்டா, ராத்திரி இட்லி கடையெல்லாம் எப்ப விட்டாங்க, அதெல்லாம் அடையாளம். மதுரைன்னா அதுக்கு நான் தேடி அதுக்கு சொல்லணும். அதை விட்டுட்டு அவர் பேசுற போது பாருங்க, எம்ஜிஆர் யாருன்னு தெரியுமா உங்களுக்கு? எம்ஜிஆர் யாருன்னு தெரியுமா? டேய், உனக்கு தான் தம்பி தெரியுது, எல்லாருக்கும் தெரிஞ்சானா அவரை புகழ்ந்திருக்கான். புரியுது இல்ல? அவரு அப்பதான் அவர் தெரிஞ்சுக்கிறாரு எம்ஜிஆர் யாருன்னு தெரியுதா, எங்க அண்ணன் விஜயகாந்த் தெரியுதான்னு. நான் என்ன கேட்கிறேன், அவர் கட்சி ஆரம்பிச்சாப்ல, அவர் போட்டிட்டாரு. நான் கூட அவர் போட்டிட்ட அவர் கட்சி வேட்பாளர்கள்லாம் போய் ஆதரவா வேலை செஞ்சேன். ஏன் அவருக்கே போய் ரிஸ்வத் வாக்கு சேகரிச்சு ரெண்டாயிரத்தி பதினொன்னு உங்களுக்கு தெரியும், அம்மையார் ஜெயலலிதாவோட அவர் கூட்டணி வச்சிருக்கும் போது. ஆனா நீ அவர் இருக்கும்போது அவருடைய கட்சிக்கு ஆதரவா பேசுனதோ அவரை போய் பார்த்ததோ இல்லை.
பின்னாடி எங்கண்ணா இடம் இருக்கு?
இன்னைக்கு முதல் மாநாட்டுல அவர் பேரை குறிப்பிட்டிருந்தீங்கன்னா மகிழ்ச்சிக்குரியது. முதல் மாநாட்டுல பேரறிஞர் அண்ணா என்ற பெருந்தகை ஐயா எம்ஜிஆரை குறிப்பிட்டிருந்தீங்கன்னா மகிழ்ச்சிக்குரியது.
பின்னாடி நவுரு சொல்றாங்க என்னைய. அவங்க பிரேம்
திடீர்னு வந்து அறுபத்தி ஏழு மாதிரி ஆட்சி மாறினா, நாற்பத்தி ஒன்பதுல ஆரம்பிச்சு கட்சியை அறுபத்தி ஏழுல தான் ஆட்சியை பிடிச்சாங்க. யாரு? அண்ணா அவர்கள். அதுக்கு எவ்வளவு காலம் விலை கொடுத்திருக்கிறாரு. அதுக்கு முன்னாடி ரெண்டு முறை தேர்தல் நின்று வென்று தோற்று வந்து இருபத்தி ரெண்டு விழுக்காடு வாக்க வச்சு மூதறிஞர் ராஜாஜி, கம்யூனிஸ்ட் கட்சி, அப்புறம் நம்முடைய தமிழர் தந்தை ஐயா சி ஆதித்தனாருடையது ஃபார்வர்ட் பிளாக், இந்த கட்சிகளெல்லாம் இணைச்சிக்கிட்டு தான் நின்று வென்றாங்க. ஆண்ட சொல்லிட்ட மாதிரி அது டப்புன்னு மாறிடுறது.
ஆனா நீங்களும் தனித்து நிக்கீங்க, தவெகவும் தனித்து நிக்கன்னு சொல்றாங்க. உங்க ரெண்டு பேருக்கான போட்டி எப்படி இருக்கும்? அது மாதிரி மதுரை மாநாட்டோட கூட்டம் ஓட்டா மாறுமா?
ஆனா மேடை மேடையில ஆட்சியில பங்குன்னு சொல்லியிருக்காரு கூட்டணி வருபவர்களுக்கு.
அதுல நான் அதுல நாங்க வந்து நாங்க வந்து நீங்க இந்த நாடை, என் என் கனவுக்குள்ள ஒரு நாடு இருக்குல்ல, அந்த நாடு எப்படி இருக்குன்னு உங்களுக்கு காட்டுவேன். நான் சொல்றது புரியுதுன்னு நினைக்கிறேன். போட்டு காட்டுவேன்.
என்னுடைய ஆட்சியில கல்வி எப்படி இருக்கு பாருங்க, எங்களுடைய ஆட்சியில சாலை எப்படி இருக்கு பாருங்க, எங்களுடைய ஆட்சியில காவல்துறை எப்படி இயங்குது பாருங்க, போக்குவரத்து எப்படி இருக்குது பாருங்க அப்படின்னு காட்டுவேன். இது சாத்தியமான பாருங்க, இந்த நாட்டுல இது சாத்தியப்படுது பாருங்க, இப்படி வேலை வாய்ப்பை கொடுப்பேன் பாருங்க, இப்படி மருத்துவத்தின் தரத்தை கொடுப்பேன் பாருங்கன்னு என்ன சொல்லுவேன். பேசி நீங்க நம்பல, நான் பதினஞ்சு வருஷம் என்னை காலி பண்ணிட்டீங்க, ஆனா இப்ப நான் உங்களை நம்பல, அதனால என்ன செய்யறேன், இந்த வாரம் இப்படி இருக்கும்னு காட்டிட்டு எப்படி அதை நீ பொறுத்திருந்தான் பாக்கணும்.
ஏன்னா தொண்டர்களை இழிவுபடுத்தல, தொண்டர்கள் ரசிகர்கள் இழிவுபடுத்தல, இது கிரீஸ் தடவி அவங்க கேவலப்படுத்தணும் ஒரு விஷயம் பண்ணியிருக்காங்க, யாரும் கிட்ட நெருங்காதபடி. அதை வந்து கேட்டு பாத்தீங்கன்னா நீங்களே வீடியோ பார்த்திருப்பீங்க, அனில் குஞ்சி விஷயத்த ஒண்ணு பண்ணியிருப்பாங்க. அது எப்படி நான் பாக்குறீங்க?
ஏன்னா எல்லாத்தையுமே இன்னைக்கு பேசுறேன், நாளைக்கு என்ன
நீதி
இல்ல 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 இல்ல.
ஆனா சமீபத்துல
நீதிமன்றத்தையும் நீதித்துறையும் அவமதித்து பேசியிருக்காரு seeman. பதிவு செய்யுங்க நீதிமன்றம் என்ன அப்படி தவறா பேசிட்டீங்க உங்களுக்கு சொல்றேன்.
எங்க எங்க எப்படி
உள்துறை அமைச்சர் அமித்ஷா வரும்போது இப்போ வந்து லேட்டஸ்டா வந்து ஒரு சட்டம் மசோதா நிறைவேற்ற போறாங்க. அதாவது முப்பது நாட்கள் சிறை தண்டனை அனுபவிச்சவங்க பிரதமரா இருந்தாலும் முதல்வராக இருந்தாலும் அவங்க பதவி பறிக்கப்படும் அப்படின்ற ஒரு சட்டத்தை ஏற்ற போறாங்க. இதை எப்படி நீங்க பாக்குறீங்க?
அப்படின்னா அவங்க ரெண்டு பேரும் தான் முதல்ல பதவியில இருக்க முடியாது. ஏன்னா இவங்க எல்லாம் குஜராத் கலவரத்தை யார் நடத்துனதுன்னு உங்களுக்கு தெரியும். அப்ப யார் அந்த நாட்டில் முதன்மையான மாநிலத்தில் அந்த மாநிலத்துல பொறுப்புல இருந்ததுன்னு தெரியும். சொல்லுவாங்க, இதெல்லாம் ஒரு பரபரப்புக்காக சொல்றதா, அந்த சட்டம் வராது, நிறைவேற்ற முடியாது, உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். சிஏ எல்லாம் இப்ப நிறைவேறிருக்கா? அதை சொல்லும் போது ஒரு போராட்டம், ஒரு கருத்து வரும்போது அந்த வேற பக்கம் கவனத்தை திசை திருப்பிட்டு இப்ப அதை பத்தி நம்ம பேசிட்டு இருக்கோம். இதெல்லாம்
சமீப சமீப காலங்கள சமீப காலங்கள பாரதிய ஜனதா சேர்ந்தவங்க உங்களை சந்திச்சுட்டே இருக்கிறாங்க. ஒருவேளை கூட்டணி அழைப்பு கொடுத்துட்டு இருக்காங்களா?
சந்திக்கிறதெல்லாம்.